வெற்றி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் ஒரு முக்கியமான சம்பவத்தை குறித்து தொடர் பகுதியாக பார்க்க போகின்றோம். அதாவது சங்குப்பிட்டி பாலத்தின் சடலம், ஒரு குடும்ப பெண்ணின் மரணம், பல கேள்விகள். அன்று அக்டோபர் 12 யாழ்ப்பாணம் பூநகரி சங்குப்பிட்டி பாலம் அருகே அமைதியான கடற்கரை. மாலை நேரத்தில் கடல் அலைகள் ஒலிக்கும் போது சில மீனவர்கள் ஒரு அதிர்ச்சியான காட்சி பார்த்தனர். ஒரு பெண் நீரில் மிதந்தபடி உயிரற்ற நிலையில் இருந்தார். அவர்கள் உடனே போலீசாருக்கு தகவல் அளித்தனர். சில நிமிடங்களில் யாழ்ப்பாணம் போலீஸ், கடற்படை மீட்பு குழுவினர் எல்லாம் அங்கு திரண்டனர். அந்த பெண் யார், ஏன் இங்கு வந்தார், அவர் உயிரை இழந்தது விபத்தா கொலையா? மீட்பு நடவடிக்கைகள் முடிந்த பிறகு சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டது. அதனை அடுத்து அடுத்த நாள் காலை சடலத்தை அடையாளம் கண்டதும் யாழ்ப்பாண காரைநகர் பகுதியைச் சேர்ந்த 36 வயது குடும்ப பெண், 2 பிள்ளைகளின் தாய், அவருடைய கணவர், நெருங்கிய உறவினர்கள் அனைவரும் அதிர்ச்சியில் மூழ்கினர். அன்று மாலை அவர் வீட்டை விட்டு புறப்பட்ட போது கணவரிடம் கூறியிருந்தார், நண்பியுடன் வவுனியாவிற்கு பிறந்த நாள் நிகழ்ச்சிக்கு செல்லுகின்றேன் என்று. ஆனால் அவர் அங்கு சென்றதே இல்லை. போலீஸ் விசாரணையில் முக்கியமான விஷயம் ஒன்று தெரிய வந்தது. அந்த பெண் வீட்டை விட்டு புறப்படும் போது 10 பவுன் நகைகள் அணிந்திருந்தார். ஆனால் சடலத்தில் எந்த நகையும் இல்லை. அது ஒரு நகைக்காக நிகழ்ந்த ஏமாற்று கொலைதானா அல்லது வேறு ஏதோ காரணமா என கேள்விகள் எழுந்தன. விசாரணைகள் பல கோணங்களில் நடக்கின்றன. அந்த பெண் யாருடன் சென்றார் என்பதை நாங்கள் கண்டறிய முயற்சிக்கின்றோம். சில மொபைல் அழைப்புகள், மெசேஜ்கள், சமூக ஊடக தகவல்களும் பரிசோதிக்கப்படுவதாக போலீசார் கூறியுள்ளனர். பொய்யாக நண்பியுடன் செல்லுகின்றேன் என்று கூற வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது? அவருடன் யார் இருந்தார்கள்? அந்த நாள் அவர் சென்றது உண்மையில் எங்கே? இவை அனைத்தும் இன்னும் பதிலில்லா கேள்விகள். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சட்ட வைத்திய அதிகாரி சே. பிரணவன் தலைமையில் உடற்கூற்று நடத்தப்பட்டது. அந்த அறிக்கையின் உள்ளடக்கம் பயமுறுத்தும் வகையில் இருந்தது. அந்த பெண்ணின் பின்தலையில் ஆழமான குத்து காயம், முகம் உள்ளிட்ட பகுதிகளில் எரியக்கூடிய திரவம் ஊற்றப்பட்டு சேதம் ஏற்பட்டுள்ளது. அவரே உயிருடன் கடலில் வீசப்பட்டிருந்தது. உண்மையில் அவர் இறந்தது கடலில் மூச்சு திணறலால் தான் என்று மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். முக்கியமான விடயம், பாலியல் பலாத்காரம் என கூறப்பட்ட சந்தேகம் உடற்கூற்றாய்வில் உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த சம்பவம் ஊடகங்களில் பரவியதுடன் மக்கள் மனதில் பல கேள்விகள் எழுந்துள்ளன. சமூக ஊடகங்களில் மக்கள் கருத்து: ஒரு பெண், ஒரு தாய் இப்படி கொடூரமாக கொல்லப்படுகின்றார். எத்தனை பேர் இன்னும் இதுபோல் உயிரிழக்க வேண்டும்? பெண்களுக்கு பாதுகாப்பு எங்கே? பெண்களின் பாதுகாப்பு, சமூக நம்பிக்கை, குடும்ப உறவு, ஆகியவை பற்றி பல விவாதங்கள் எழுந்தன. சிலர் இது ஒரு நம்பிக்கை கெடுதல் சம்பவம் எனவும், சிலர் சொத்திற்காக திட்டமிட்ட கொலை எனவும் கூறினர். போலீசார் பல்வேறு கோணங்களில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சந்தேக நபர்கள் சிலர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். வெகு விரைவில் குற்றவாளிகள் கைதாவார்கள் என அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். ஒரு உயிர் முடிந்தது, ஒரு குடும்பம் உடைந்தது. ஆனால் உண்மை இன்னும் வெளிவரவில்லை. இந்த சம்பவத்தின் முடிவு அந்த பெண்ணிற்கான நீதி கிடைக்கும் நாளில்தான். இன்றைய நாளிலும் சங்குப்பிட்டி பாலத்தில் மீட்கப்பட்ட சடலத்தை குறித்து பார்த்திருந்தோம். தொடர்ந்தும் இதை பற்றியதான மிகுதியான பாகங்களை தொடர்ந்தும் எதிர்பார்த்து கொண்டிருப்போம்.